அப்போது உங்களுக்கு பொறுப்பான ஒரு விடயத்தை பயன்படுத்தி ஒரு தனி நபர், இந்த ஆசிஃப் அஸ்லத்தை போன்று எத்தனையோ நாதாரிகள் சூடு காய்ந்து குளிர் காய்ந்து தொழிலாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் வாழ்வது மட்டுமல்ல, இந்த பிள்ளைகளுடைய மானத்தையும் வாங்கி கொண்டிருக்கிறார்களே, இது நியாயமா? இந்த சமூக சீர்கேடுக்கு ஜம்மியத்துல் உலமா பொறுப்பு கூற வேண்டும், வக்ஃபு சபை பொறுப்பு கூற வேண்டும். நீங்கள் மௌனித்து இருக்க முடியாது. உங்களுக்கு நாங்கள் அழுத்தம் பிறப்பித்துக் கொண்டே இருப்போம். இப்படிப்பட்ட நிர்வாகமும் பாருங்கள், இதை கண்டும் காணாமல் இருக்கிறது. ஏன் அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு இந்த பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றும் வசதி இல்லை. இந்த மதரசாவை எதிர்த்து பேசும் தைரியமும் இல்லை. எனவே இந்த மதரசாக்களும் அவர்களுக்கு இஷ்டம் போல் ஆடுகின்றது. உலகெங்கிலும் வாழக்கூடிய தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியினூடாக மிக முக்கியமான சமூகத்தின் தேவையான ஒரு கருத்தை, ஒரு புத்திமதியை நான் வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். உலகெங்கிலும் வாழக்கூடிய நம் தாயகத்து உறவுகளாகிய உங்கள் மூலமாக இந்த மெசேஜை நான் கன்வே பண்ண நான் நினைக்கிறேன். அது வேறு யாருக்கும் அல்ல, உங்கள் எல்லோருக்கும் நன்கு பரிச்சயமான, நன்கு தெரிஞ்ச ஆசிஃப் அஸ்லம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு தான் இந்த சில புத்திமதிகளையும் ஆலோசனைகளையும் சமூகத்தினூடாக நான் வழங்குகின்றேன். நான் பேசக்கூடிய விஷயங்களில் பிழைகள் இருந்தால் நீங்கள் சமூகமாக நிச்சயமாக என்னையும் தவறாக இருந்தால் கண்டியுங்கள், அதை சுட்டிக்காட்டுங்கள். ஏனென்றால் நானும் அண்மை காலமாக பார்த்து கொண்டு வருகின்றேன், ஒரு தசாப்த காலத்துக்கு மேலாகவே இந்த ஆசிஃப் அஸ்லத்துடைய சர்ச்சை வளர்ந்து கொண்டுதான் போகின்றது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அவர் அரசியலுக்குள் பிரவேசிக்க வந்து அவருடைய பயணம் அரசியலுக்குள் வருவதாக தென்பட்டது நமக்கு. அதற்கு பிறகு கொழும்பில் இருக்கக்கூடிய இல்லாத ஏழை எளிய மக்களை அவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு பயணமாக பயணித்தார். அதனைத் தொடர்ந்து இன்னும் இன்னொரு ஏழைகளுக்கு உதவி செய்திருக்கிறார், மாற்று கருத்தில்லை. அவர் செய்யக்கூடிய காரியம் நல்ல காரியம்தான். என்றாலும் எங்கே பிழைக்கிறது? ஏன் இப்படி ஏச்சி பேச்சை வாங்கிக் கொண்டு மக்கள் மத்தியில் ஒரு கேவலமாக பேசப்பட்டு கொண்டும் இன்னும் அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார்? இப்படியான விஷயங்களை சிந்திக்கும் போதும் இவருக்கு சில புத்திமதிகளை சமூகத்தினூடாகவே நாம் சொல்வது சிறந்ததாகப்பட்டது. அவருக்கு ஏசி பேசி அவரை கலாய்த்து சொல்வதை விட கொஞ்சம் சிந்திக்கும் வகையில் ஒருமுறை சொல்லித்தான் பார்ப்போமே என்று என்னுடைய மனம் நாடிச்சு. அதனால தான் இந்த பதிவை நான் போடுகின்றேன். சகோதரர் ஆசிஃப் அஸ்லம் அவர்களே, உங்களோட எனக்கு எந்த கோபமும் இல்லை, எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. நான் இங்கே யூகேல அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக என்னுடைய சொந்த தொழிலை செஞ்சு கொண்டு என்னுடைய சமூக பயணத்தையும் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஆஃப்கோர்ஸ் நாங்களும் பல ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கின்றோம், தனவந்தர்கள் மூலமும் உதவி செய்கின்றோம், நாங்களும் எங்களுடைய சொந்த பணங்களாலும் உதவி செய்கின்றோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் நீங்கள் எங்களிலிருந்து எப்படி வேறுபடுகின்றீர்கள் என்பதை நீங்கள் முதலாவது புரிந்து கொள்ளுங்கள். என்னன்னு சொன்னால், முதலாவது உங்களுக்கு இந்த ஏச்சி பேச்சுக்கள் வருவதற்கான காரணம் என்னன்றதை கொஞ்சம் தனிமையிலிருந்து சிந்திங்க. அதை பத்தி நீங்க சிந்திச்சு அதை உணர்ந்தால் மட்டும்தான் அந்த போக்கை மாற்றிக்கொள்ளவோ நீங்கள் திருந்தி ஒரு புதிய பயணத்தை போகவோ உங்களுக்கு அது காரணமாக இருக்கும். எல்லாரும் இந்த ஜகாத், சதக்கா இந்த விஷயங்களில் ஈடுபட்டு நன்கொடைகளை செய்து ஏழை மக்களுக்கு உதவி செய்வதன் நோக்கம் என்ன?
உயர்தரமான சொர்க்கத்தை நாளை அடைந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும், இந்த நோக்கத்தில் தான். இப்ப ஆசிஃப் அஸ்லம் ஆகிய நீங்களும் அதை தான் சமூகத்திடத்துல சொல்றீங்க. ஆனா தூரதர்ஷ விதமாக உங்களுடைய வாயாலேயே அல்லாஹ்வை நிராகரித்தீங்க, எங்களுடைய இஸ்லாமியர்களுக்கு ஏசி பேசினீங்க, நீங்க இதுல பணம் எடுக்கிறேன் தாண்டு வீராப்பா நீங்க சொல்லி உங்களிடத்துல நம்பி தரக்கூடியவர்களையும் அவர்களுடைய நம்பகத்தன்மையை இழந்த வகையில நீங்க ஏராளமாக கதைத்திருக்கிறீங்க. சமூகத்தில் உங்களுக்கு நீங்க ஏமாத்தியதாக சொல்லி எத்தனையோ வீடியோக்களில் உங்களுக்கு அடித்து வீடியோ போட்டார்கள். இதையெல்லாம் தாண்டி அதுக்கு பிறகு அல்லாஹ் கரீம், அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்லிக்கொண்டு நீங்க எதுவுமே செய்யாத மாதிரியும் ஒரு முகத்தை காட்டிக்கொண்டு போகிறீர்கள். நான் கேட்கிறேன், நீங்க என்ன அந்நியனா? ஒரு பக்கம் அம்பி போன்ற ஒரு முகத்தையும் இன்னொரு பக்கம் அந்நியன் போன்ற ஒரு முகத்தையும் காட்டிக்கொண்டு போறீங்களே, இது சரியா? இந்த போக்கு சரியா? ஒரு மனிதன் தான் நல்லவன் என்று மக்களுக்கு காண்பிப்பதற்காக நடிக்க தேவையே இல்லை. அவன் ஒரு கெட்டவன் இல்லைன்றது மக்களிடத்துல வாரத்துக்கான ஒரு நம்பகத்தன்மையா அவன் நடந்து கொண்டாலே அவன் நல்லவன் தான். எனவே அந்த அடிப்படையில் நீங்க சில சில மிஸ்டேக்களை விடுறீங்க தொடர்ந்து. நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப உங்களுடைய வீடியோக்கள் அனைத்திலையுமே அதிகமாக நீங்க ஆரம்பத்துல ஏழைகளை அவங்க சம்பந்தப்பட்டவங்க தின்ன இல்லை குடிக்க இல்லைன்னு காட்டினீங்க. அவர்களுடைய மானங்கள் பறி போகுதுன்னு சொல்லி கொஞ்சம் கூட உங்களுக்கு எந்த விதமான ஒரு அக்கறையும் உங்களுக்கு தென்படலை. உங்களுக்கு வேண்டியது உங்களுடைய லைக்ஸ், உங்களுடைய சப்ஸ்கிரைபர், உங்களுடைய வியூஸ். அதுக்காகவா வீடியோ போடுறீங்க? இது நியாயமா? எங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு. அமைப்புகள், ஜமியத்துல் உலமா, நிதா ஃபவுண்டேஷன், இன்னும் ஜம்ஜம் போன்ற ஃபவுண்டேஷன், இன்னும் ஏராளமான அமைப்புகள் இருந்தும் இந்த மக்களிடத்துல வந்து கையேந்தக்கூடியவர்கள், நான் வட்டியில விழுந்துட்டேன், எனக்கு வீடு வாசல் இல்ல, என்ன புள்ள குட்டிகளை காப்பாற்றணும், ஒரு ஆம்பளையா இருந்தண்டா அவனுடைய குடும்பத்தை காப்பாத்துறதும் அந்த பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு தொழிலை செஞ்சு தின்ன உண்ண கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு உடுப்பு வாங்கி கொடுத்து பார்க்கறது ஒரு தகப்பனுடைய கடமை. கணவன் ஒருவன் அந்த மனைவிக்குரிய ஹக்கை கொடுக்குறது அவனுடைய கடமை. கணவன் மனைவியா வாழும் போது அவங்களுக்கு இல்ல 1000 பிரச்சனை இருந்தாலும் அந்த மனைவியுடைய பசியை தீர்க்கிறது அந்த கணவனுடைய கடமை, அந்த பிள்ளைகளுடைய பசியாத்துறது அந்த கணவனுடைய கடமை. அப்ப சில குடும்பங்கள் என்ன செய்து உங்களை மாதிரி ஆட்களை பயன்படுத்தி சமூகத்துல வந்து கையேந்துறாங்க. அப்படி கையேந்தும் பட்சத்துல எங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான அமைப்புகளின் ஊடாக தனவந்தர்கள் நம்பி கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் என்ன செய்து அவங்களை கைவிரிக்கும் போது இந்த ஆசிஃப் அஸ்லம் மாதிரி ஆட்களை நாடி அவங்க வரனால அவங்களும் அவர்களுடைய வயிற்று பொழப்புக்காக வந்து ஏதோ சில விஷயங்களை அவங்க எடுத்துக்கொள்றதாக அவங்களே வீடியோக்களை சொல்றாங்க. அப்படி எடுத்துக்கொண்டுட்டு மற்ற மக்களுக்கு உதவி செய்யறாங்க. இது நியாயமா? இப்ப உங்களுடைய குடும்ப தேவையை நீங்க முதலாவது பூர்த்தி செய்ய தகுதியானவராக இருந்தாதான் நீங்க அதுக்கு பிறகு இந்த சதக்கா கொடுக்குற விஷயத்துக்கு வரணும். நீங்க ஒரு சதக்கா விஷயத்தை ஒரு ப்ரொஜெக்டை கையடிக்கிறதா இருந்தா அதுல நீங்களும் ஒரு சதக்கா கொடுத்து ஆரம்பிக்கணும். இதுதானே அழகிய முறை. அப்ப நீங்க எதுவுமே கொடுக்காம பிடிக்காம, நான் சொல்ல வரல எல்லா சந்தர்ப்பத்தையும் நீங்க அப்படி நடந்துப்பீங்க, அல்லாஹ் ஆலம், நீங்கள் கொடுக்குறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் நீங்களும் கொடுத்து மற்றவங்களுக்கு உதவி செய்ய சொல்லி கொடுக்க சொல்லி நீங்க சொல்றதுதான் முறை. ஆனால் எந்த விதத்திலுமே நீங்க எந்த மாதிரியான ஒரு சதக்கா செஞ்சாலும், இந்த மதரசா பிள்ளைகளாயிருக்கட்டும், தனிப்பட்டவர்களுடைய பிள்ளைகளாயிருக்கட்டும், அந்த சின்ன பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுடைய தகப்பனார் உம்மா வாப்பா கஷ்டத்தில் இருக்கிறது அவங்களுடைய குத்தம் அல்ல. எல்லா பிள்ளைகளும் இந்த உலகத்துக்கு வாரது ஏழையாக தான்.
அந்த உம்மா பாப்பாவுடைய கடமை அந்த பிள்ளைகளை பணக்காரனாக வளர்க்கிறதும், சாதாரண ஏழையாக வளர்க்கிறதும், அந்த பிள்ளைகளுக்கு உணவு உடைகளை கொடுக்கிறது அந்த பிள்ளையை பெற்ற உம்மா பாப்பாவுடைய தான் கடமை. இது ஆசிஃப் அஸ்லத்துடையோ இன்னொருவருடையோ கடமை அல்ல. அப்ப அதையும் தாண்டி சமூகத்துக்கு அந்த பிரச்சனை வந்தா அந்த சமூகத்துல அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணக்கூடியவர் அவர் வந்து அவருடைய சொந்த காலில் அவர் யாரிடத்திலுமே தேவையில்லாதவராக இருக்கணும். முதலாவதாக அல்லாஹ்வை மட்டும் நம்பி யாரிடத்திலும் தேவையற்றவராக அவர் இருக்கணும். அவருடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்து இந்த வரக்கூடிய ஏழைப்பாளைகளுக்கும் நான் உங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் தாரேன், ஒரு 10,000 ரூபாய் தாரேன், அதுக்கு பிறகு நான் ஒரு வீடியோ போட்டு மற்றவங்களுக்கும் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு உதவ செல்றேன். ஆனா நீங்க வந்தது எவ்வளவு போனது எவ்வளவுன்ற ஒரு அப்டேட்டை சொல்லி மக்களுக்கு இதை உண்மைத்தன்மையை நம்பகத்தன்மையா என்னுடைய வாய் மூலமாக நான் நம்பிக்கையோட என்ன நம்பி மக்கள் தாராங்க. எனவே நீங்க டிரான்ஸ்பரண்டா அதுல வந்தது என்ன போனது என்ன உங்களோட தேவை நிறைவேற்றாண்டு ஃபைனலா நீங்க ஒரு அப்டேட் தரணும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட இருந்து தரவுகளை கேட்டு மக்களிடத்துல வெளிப்படையாக அதை பூர்த்தி செய்ய வேண்டியது உங்களை மாதிரி இந்த சமூக பணி செய்யக்கூடியவர்களுடைய கடமை. இதை எந்த அளவுக்கு நீங்க நிறைவேற்றிக்கிறீங்கன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்போது நீங்க என்ன செய்றீங்க? உங்களுடைய அரசியல் பயணம், அதுக்கு பிறகு இந்த கொழும்பில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை காட்டி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு பயணம் போனீங்க, அதையும் முடித்தீங்க. அதுக்கு பிறகு பிரியாணி சாப்பாடு வழங்கினீங்க ஏழை எளியவர்களுக்கு. சிலருக்கு த்ரீவில் வாங்கி கொடுத்துட்டு அதுல புஸ்தகத்தை கொடுக்காம அதுல ஒரு சண்டை. இது நியாயமா? ஒரு மனுஷனை காட்டி அவன மானத்தை வித்து அவன் த்ரீவில் வாங்க முன் வந்து அவன வெக்கம் மானம் சூடு சொரணை எல்லாத்தையும் உதறி தள்ளிவிட்டு எனக்கு ஒரு த்ரீவில் வந்தா பரவாயில்லன்னு உங்கள்கிட்ட வந்து வெக்கத்தை விட்டு சொல்லி அதுக்கப்புறம் நீங்க அதை வீடியோ போட்டு அதுல ஒரு மனுஷன் 4 பேர் உதவி செஞ்சு அவருக்கு த்ரீவில் வாங்கி கொடுத்தா அந்த புத்தகத்தை அவருக்கு கையளிக்க முடியாதுன்னு ஒரு சண்டை போலீஸ் வரை போய் அந்த வீடியோ சீரழிஞ்ச கேஸ் எல்லாம் நாங்க பார்த்தோம். இது எல்லாம் நியாயமா? ஏன் இப்படியான வேலைகளை செய்து செய்து நீங்க செய்யக்கூடிய நன்மைகளை ஏன் அப்படியே தீர்த்து விடுகிறீர்கள்? உண்மையிலே உங்களை பார்த்தா கவலையா இருக்குது. உங்களுடைய நோக்கம் வந்து அல்லாஹ்வுடைய உகப்பை பெறணும், இதால நன்மை அடையணும்னு சொன்னா இறுதியில அந்த மனிதர்களுடைய மானங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அல்லவா? அப்ப உங்களுடைய நடத்தைகளை பார்க்கும்போது அவர்களையே நீங்க மீண்டும் கேவலப்படுத்துற மாதிரி அமையுது. இப்ப அண்மையில பாருங்க, கடந்த சில வாரங்களுக்கு முன்பே ஒரு 4 ஃபேன் வந்து உங்கள்ட்ட ஒரு பொடியன் கேட்டான். அந்த பொடியனுக்கு நீங்க ஃபேனை வாங்கி கொடுக்கறதா சொல்லிட்டு அவனிடத்துல வீடியோ கேட்டிக்கிறீங்க, வீடியோ தரல. ஆனா அவனுக்கு உரிய ஹக்கு உங்களிடத்துல வந்திருக்கும்னு நம்பி அதை பத்தி கேட்டான். நீங்க உங்களுடைய பேஜ்லயே வந்து அதை லைவ் போட்டு பேசி இருக்கிறீங்க. எப்படி அவனுடைய உம்மாவை இழுத்து அவனுடைய உம்மாவோட உங்களுடைய வாப்பா படுத்து கொண்டு இந்த மாதிரியும் நீங்க அவனுடைய தங்கச்சியோட படுத்த மாதிரியும் கதைச்சி என்னென்னமோ பேசி, நீங்க உண்மையிலே நான் கேட்கிறேன், நீங்க சுயநலமோடையா இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசுறீங்க? நீங்க ட்ரக்ஸ் அடிக்ட் ஆகிக்கிறீங்களா? ஏன் இப்படி நடக்கிறீங்க? ஒரு சாதாரணமா ஒரு சுய புத்தி உள்ளவன், அல்லாவிடத்துல நன்மை நாடி செய்யக்கூடியவன் இப்படி நடந்து கொள்வானா? இப்படியான ஒரு கேவலத்தை செய்வானா? ஒருவனுக்கு உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, அவனை நிராகரிக்கிறதுக்கு 1000 வார்த்தைகளை சொல்லலாம். என்னால் இப்ப செய்ய முடியாது, எனக்கு பல விஷயங்களை நான் அலுவலில் இருக்கிறேன், நீங்க நான் கேட்ட வீடியோவை தரல தம்பி, என்னால் அதை செய்ய முடியாது, உங்களுக்குரிய பணம் வரல, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லியிருக்கலாம். நீங்க அந்த பணத்தை அபகரித்திருந்தாலும் அவனுடைய தாயையும் அவனுடைய தங்கையையும் சமூக வலைத்தளத்தில் போட்டு சீரழிக்கும் வகையில் நீங்க பேசினது நியாயமா?
இப்படிப்பட்ட உங்களை போன்றவர்களை இப்போது நீங்க அங்க முடித்து இங்க முடித்து இறுதியாக ஒரு மதரசாவை போய் நீங்கள் இனம் கண்டு அந்த மதிய மிதியால் என்று சொல்லக்கூடிய ரவுலத்துல் உலமா என்று சொல்லக்கூடிய ஒரு மதரசாவில் போய் இப்போ சேர்ந்திருக்கிறீங்க. இப்ப கடந்த சில மாதங்களாகவோ ஒரு வருட காலமாக நீங்க வீடியோ போட்டு கொண்டு வாரீங்க. அங்கேயும் போய் இப்ப என்ன செய்றீங்க? ஃபுல்லா அங்கேயே செட்டில் ஆகி அவர்களுடைய தாப்ப கட்டுற விஷயம், பில்டிங் கட்டுற விஷயம் எல்லாம் சரி, நீங்க செய்யுங்க. அவங்களோட பேசிக்கொண்டு நீங்க கொமிஷன் எடுத்துக்கொண்டு அதுக்கும் சில உலமாக்கள் இன்றைக்கு நவீன உலமாக்கள் அதுக்கும் ஃபத்வா வழங்குவார்கள். உங்களுக்கு ஒரு தொகை எடுத்துக்கொள்ள மார்க்கம் அனுமதி இருக்கிறது என்று உங்களுக்கு ஃபத்வா தர 1000 உலமாக்கள் இருப்பார்கள். ஆனால் நாங்கள் சொல்கின்றோம், என்னை போன்ற துடிப்புள்ள இளைஞர்கள் சொல்கின்றோம், நாங்கள் உழைக்கின்ற காசில் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து, எங்களுடைய குடும்பத்துக்கு கொடுத்து, எங்களுடைய ஊருக்கும் கொடுத்து, அதற்கு பிறகுதான் மற்றவர்களுக்கு கொடுக்க சொல்ல வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட இளைஞர்கள் உங்களை எதிர்த்து கொண்டே இருப்பார்கள். ஆசிப் அஸ்லம், மறந்து விடாதீர்கள். எனவே நீங்கள் செய்யக்கூடிய ஆக பெரிய பாவம், இத்தனையும் செய்தால் பரவாயில்லை, நீங்க அந்த மதரசாவோட பேசுங்க, டீல் பேசுங்க, ஒரு கணக்கு எடுத்துக்கொள்ளுங்க, அவங்கள தேவையை பூர்த்தி செஞ்சு கொடுங்க. ஏமாறக்கூடியவன் இருக்கும் வரை உங்களை போன்று ஏமாற்றக்கூடியவர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். சமூகத்திடம் வந்து வீடியோ போட்டு 50 லட்சம் தேவை, 40 லட்சம் தேவை, 30 லட்சம் தேவை நீங்க தேவையை முன் வச்சா அதுல சேர்ந்த காசுகள் அனைத்தையும் சமூகத்துக்கு காட்ட வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது. அது உங்களுக்கும் இருக்கிறது, மதரசாவுக்கும் இருக்கிறது. அந்த மதரசா நிர்வாகிகளை பார்த்து நான் கேட்கிறேன், இப்படியான குமந்திரணைகளுக்கு நீங்கள் ஆளாக வேண்டாம். இறுதியில் உங்கள் மீதும் இப்போது குற்றச்சாட்டுகள் ஏராளமாக வருகிறது. நாங்கள் பார்க்கிறோம், எத்தனையோ சேனல்ல உங்களோட கழுவி கழுவி ஊத்துறாங்க. எத்தனையோ சேனல்கள்ல உங்களை பத்தி மீம்ஸ் போடுறாங்க, உங்களை பத்தி வீடியோ போடுறாங்க. ஆனா எதையுமே கண்டுக்காம போறீங்களே. இப்ப இந்த ஜம்மியத்துல் உலமா, வக்ஃபு சபை போன்ற அமைப்புகள் கூட இதுக்கு கொஞ்சம் முன் வந்து இந்த மதரசாக்களை கண்டிக்கின்றனவான்னு பார்த்தா அதுவும் இல்லை. எல்லாத்தையும் விட பொறுத்துக் கொள்ள முடியாத ஒரே ஒரு குற்றத்தை நான் கண்டு உங்களை கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த பிள்ளைகளை தின்ன இல்ல குடிக்க இல்லைன்னு சொல்லி காட்டுற மாதிரி அந்த பிள்ளைகளோட மூஞ்ச காட்டி அந்த அப்பாவி சிறுவர்கள் அவனோட கேடு கெட்ட அந்த உம்மா வாப்பாவுக்கு வக்கில்ல, அந்த பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு துப்பில்லைன்னு சொல்லி இந்த மதரசாக்கள்ல கொண்டு போட்டு அந்த அவங்கள்ட்ட ஒரு பெர்மிஷன் எடுக்காம, அவனுடைய உற்றார் உறவினர் யார்ட்டையும் பெர்மிஷன் எடுக்காம இந்த பிள்ளைகள் தின்ன இல்ல குடிக்க இல்லைன்னு சொல்லி போட்டு காண்பிக்கிறீர்கள். உன்னுடைய பிள்ளையை இப்படி போட்டு காண்பித்தால் உனக்கு எப்படி உறக்கும் ஆசிப் அஸ்லம்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. கொஞ்சம் நான் மரியாதையான முறையில் உங்களுக்கு இதை தெளிவுபடுத்த நான் ஆசைப்பட்டேன். அதனால நான் மிச்சம் கண்ட்ரோலா பேசுறேன். தயவு செஞ்சு ஏராளமான இளைஞர்கள் கொதித்தெழுந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மதரசாவுக்கு நீங்க உதவி செய்யறதுல எந்த காழ்ப்புணர்ச்சியோ பிரச்சனையோ எங்களுக்கு இல்ல. அதை அதுக்குரிய முறையில செய்யுங்க. இந்த மதரசால குர்ஆனை கற்ற ஆலிம்கள் இல்லையா? சதக்காவை எப்படி செய்யணும்னு தெரிஞ்ச உலமாக்கள் இல்லையா? முஃப்திகள் இல்லையா? ஹாஃபில்கள் இல்லையா? இந்த ஆசிப் அஸ்லத்துக்கு எடுத்துரைக்க ஒரு நாதி இல்லையா அவர்களுக்கு? அவர்களுக்கு அறிவு இல்லையா? இப்படியாக நடக்கின்றார்களே, சரியான கவலையாக இருக்கிறது. உதாரணமாக இந்த பிள்ளைகளுடைய முகத்தை காட்ட வேண்டாம் என்று சொல்லலாமே. அவர்கள் இன்று சிறுவர்கள், நாளை வளர்ந்து அவர்கள் சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்கள், உலமாக்களாக மாறக்கூடியவர்களை பிச்சைக்காரர்கள் போல நடத்துகிறீர்கள். அவர்களுடைய கண்ணியம் எங்கே? குர்ஆனை ஓதக்கூடிய ஹாஃபில்கள், ஆலிம்கள் இவர்களை உண்ண வழி இல்லாமல் இருக்கிறார்கள், குடிக்க வழி இல்லாமல் இருக்கிறார்கள் என்று படம் போட்டு உங்களுடைய ஃபென்டா போத்தலையும் கோழியையும் இறைச்சியையும் சோத்தையும் காட்டி இவன் ஒன்றுக்கும் வக்கில்லாதவன் என்று காண்பிக்கின்றீர்களே மக்களிடத்திலே. ரோட்டிலே ஒருவன் சிறு குழந்தைகளை வைத்து அபியூஸ் பண்ணிக்கொண்டு அங்கே பிச்சை வாங்குபவனுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அதற்கு துணை போகக்கூடிய மாதிரி இந்த ரவுலத்துல் உலமா நிர்வாகம் இருக்கிறதே, இது பட்ட அநியாயம் இல்லையா? எவ்வளவு காலத்துக்கு மக்களும் இவனுடைய பேக்ரவுண்ட் மியூசிக்குக்கும் அந்த அனுதாப பேச்சுகளுக்கும் மயங்கி காசுகளை கொடுத்துட்டு ஏமாந்து அவனுக்கு ஏசி கொண்டு இவனுக்கு வீடியோ சொல்ல சொல்லி அழுகின்றார்கள். ஏன்? அவர்கள் ஏமாந்து போனார்கள். இதனால தயவு செஞ்சு புரிஞ்சு கொள்ளுங்க. இப்படியாப்பட்டவர்களை தயவு செய்து அணுகி அவர்களுக்கு முறையை சொல்லிக் கொடுங்கள். சோசியல் மீடியாவில் போட்டு ஒரு தேவையை முன்வைப்பது தவறல்ல. அதை முறையான முறையில் யாருடைய மானமும் போகாத முறையில் செய்து கொள்ள வேண்டும். இதுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எனவே தயவு செய்து இந்த நிர்வாகத்துக்கும் நான் அன்பான அழைப்பு விடுக்கின்றேன். தயவு செய்து உங்களுடைய மதரசாவில் பெரிய தவறை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடத்தில் கட்டடம் கட்டுவதும் தாப்பை போடுவதும் அது இல்ல முக்கியம். உங்களுடைய ஊரில் இந்த பிள்ளைகளுடைய பசி அடிக்க ஒரு 50 பேர் இல்லையா? ஒரு 10 பேர் இல்லையா? அப்ப உங்களுடைய ஊருக்கு இவ்வளவு ஒரு கேவலத்தை இந்த வீடியோக்கள் மூலம் ஏற்படுத்தி கொண்டு பல வீடியோக்களை போட்டு சந்தி சிரிக்கும் அளவுக்கு இவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இவற்றை பார்த்தும் உங்களுக்கு காசு வருகிறது, பணம் வருகிறது என்று நீங்களும் அதை வந்து ஆனந்தமாக அவருடைய இஷ்டத்துக்கு ஆட விடுகின்றீர்கள். உண்மையிலேயே இந்த ஊர் ஏன் உங்களுடைய மதரசாவுக்கு எந்த உதவியும் செய்யாமல் இருக்கிறார்கள் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. நிச்சயமாக உங்களுடைய ஊரில் தனவந்தர்கள் இருப்பார்கள், ஹாஜியார்மார்கள் இருப்பார்கள். அப்போது அவர்கள் எல்லாத்தையும் தாண்டி ஆசிஃப் அஸ்லத்தை நம்பி மட்டுமா நீங்கள் மதரசா செய்ய வேண்டும்? அவன் செய்யக்கூடிய குற்றங்களை ஏன் தடுக்கிறீர்கள் இல்லை? இந்த அநாத பிள்ளைகள், ஏழை பாலைகளை ஏன் மானபங்கப்படுத்துகிறீர்கள்? உதவி கேட்டு வந்தவனை உதவி கொடுக்காமல் நிராகரித்து விட்டு அவனை மானபங்கப்படுத்தும் ஒருவனிடத்தில் போய் உதவி கேட்கின்றீர்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இதுதான் நிலைமை. நாளை உங்களுடைய நிர்வாகத்தோடு ஏதாவது ஒரு தவறு ஒன்று நடந்தால் அந்த நிர்வாகத்தில் இந்த மதரசாவில் ட்ரக்ஸ் அடிக்கிறார்கள், இந்த மதரசாவில் சாராயம் அருந்துகிறார்கள் என்று முதலாவது கூக்குரலிட போகின்றவன் அவன்தான். எனவே இப்படிப்பட்ட ஆபத்தானவனை நீங்கள் சாடிக்கொண்டு வேலியில போற ஓனானை எடுத்து வேட்டியில விட்ட கதையா நடந்து கொள்ளாதீங்க. தயவு செய்து அவனுக்கு புத்தி புகட்டி ஒன்று அவனை திருந்த வைத்து இந்த பிள்ளைகளுடைய மானத்தை காப்பாத்தி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை செய்து கொள்ளுங்க. அல்லது உங்களுடைய மதரசாவில் இருந்து ஒரு பேஜை ஆரம்பிச்சு உங்களுடைய உலமாக்களை கொண்டு உங்களுடைய வீடியோக்களை போட்டு உங்களுடைய தேவைகளை முன்வைங்களே. படித்த உலமாக்கள் இல்லையா? சோசியல் மீடியா பற்றி தெரிந்த நல்ல ஆர்வம் உள்ள இளைஞர்கள் உங்களுடைய மதரசாக்களில் ஓதவில்லையா? எவ்வளவு அவகாசங்கள் இருக்கிறது, எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கிறது. இது எல்லாத்தையுமே ஓரம் தள்ளிட்டு நீங்க இந்த ஆசிஃப் அஸ்லம் மாதிரி ஆக்களுடைய மோட சூனுக்கு ஆடிக்கொண்டிருக்கிறீர்களே. இந்த ரவுலத்துல் உலமா பள்ளி நிர்வாகம், மதரசா நிர்வாகத்தை பார்த்து நான் கேட்கிறேன், ஏன் இப்படி நடக்கிறீர்கள்? வெட்கம் இல்லையா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. உங்களை நம்பி ஒரு அமானிதமாக அவர்களுடைய கஷ்ட காலம் அவர்களுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து ஓத வைத்து அவர்கள் நாளைக்கு உலமாக்களாக, ஆலிம்களாக, ஹாஃபில்களாக, முஃப்திகளாக வர வேண்டியவர்களை இப்படி எனக்கு சாப்பாடு இல்லை, உணவு இல்லை, எனக்கு சல்லி தாங்கன்னு சொல்லி இப்படி யாரோ ஒருத்தர் வீடியோ போட்டு அவர்களை மானபங்கப்படுத்தும் நிலைக்கு ஆளாக்கிக்கிறீங்க. இது நியாயமா? நீங்க செய்யறது சரியா? இதுக்கு ஒரு முடிவு கட்டுவது உங்களுடைய கடமையா இல்லையா? அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களை நம்பி அமானிதமா தந்த பிள்ளைகளை இப்படி மானபங்கப்படுத்துறதுக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கிறீர்கள். இதுல வந்து அவனுக்கு காசு பணமும் வந்தா உங்களுக்கு தர வேண்டிய காசை தந்து உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களுடைய உலமாக்களுக்கு, டீச்சர்ஸுக்கு சம்பள உயர்வு கொடுப்பீங்க. அந்த பிள்ளைகளுக்கு அன்றைக்கு கொடுக்கிற பருப்பையும் பானையும் தான் கொடுப்பீங்க. ஆனா அதையெல்லாம் செஞ்சு ஆசிப் அஸ்லமும் அவனுடைய தேவையை நிறைவேற்றிக் கொண்டு போவான். அவனுக்கு தேவையான கமிஷனை சொல்லியோ சொல்லாமலோ எடுத்துக்கொண்டு போவான். ஆனால் இறுதியில் இந்த பிள்ளைகளுடைய மானம் பறி போனதற்குரிய அந்த நஷ்ட ஈடு யாரு கொடுப்பது? இந்த பிள்ளைகளுடைய மானம் மரியாதை எல்லாம் பறி போன பின்பு அந்த பிள்ளைகளுடைய மான மரியாதையை கொடுப்பது யார்? அதனை கேட்பது கட்டாய கடமை. ஒரு முஸ்லீமாக நான் கேட்பேன், என்னை போன்ற இளைஞர்கள் கேட்பார்கள். இன்று ஆசிப் அஸ்லத்தை தொங்க விட்டு, தோலுரிச்சு தொங்க விட்டு அவனுடைய எல்லா அட்டகாசத்தையும் தொடக்கத்திலிருந்து முடிவு வரை இன்று வரை பல சேனல்களில் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மதரசாவையும் இணைத்து எவ்வளவு காரி காரி துப்புகிறார்கள், கழுவி ஊத்துகிறார்கள். இதை எதையுமே பொருட்படுத்தாமல் இந்த மதரசா தொடர்ந்து பயணிக்குமானால் நிச்சயமாக இந்த மதரசா மீது விசாரணைகள் தொடரப்பட வேண்டும். ஜம்மியத்துல் உலமா, வக்ஃப் சபை, நீங்கள் எல்லாரும் அமைதியாக இருக்க முடியாது. சமூகத்தில் இவ்வாறான தவறுகளை சுட்டிக்காட்டி தட்டி கேட்டு நீங்கள் அதை திருத்த முயற்சி எடுக்க வேண்டும். விசாரணை குழுக்களை அனுப்புங்கள், விசாரியுங்கள். ஏன் இந்த பிள்ளைகளுடைய மானத்தை இந்த வீடியோவில் ஒருவன் வாங்கிக் கொண்டிருக்கிறான்? இதை நீங்கள் பார்த்து இதை தவறென்று சொல்ல ஒரு உலமா இல்லையா, முஃப்தி இல்லையா, ஆஃபில் இல்லையா, ஆலிம் இல்லையா? ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேளுங்கள். அவர்களை தட்டி கேளுங்கள். அதற்கு தான் சமூகம் உங்களிடத்திலே பொறுப்பையும் தந்து உங்களுக்கு சல்லி பணம் காசுகளையும் நன்கொடை என்ற பெயரில், சதக்கா என்ற பெயரில், ஜக்காத் என்ற பெயரில் அள்ளியும் வழங்குகிறது. நீங்கள் அங்கே உங்களுடைய ஆபீஸில் உட்கார்ந்து கொண்டு சூடு காய்ந்து கொண்டு சூடு காலத்துக்கு குளிராக ஏசி போட்டுக்கொண்டு அமர்ந்து கொண்டு இருப்பதற்கு அல்ல, சமூகத்தினுடைய இந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காக. ஜம்மியத்துல் உலமாவில் யாரையும் நான் குறிப்பிட்டு கூறவில்லை. ஒட்டுமொத்த ஜம்மியத்துல் உலமா இதற்கான சிந்திக்கக்கூடியவர்கள், பொறுப்பு வாய்ந்தவர்கள் சிந்திங்கள். நாங்க எங்களுக்கு இந்த வீடியோக்களை பார்க்கும் போது எங்களுக்கு துடிப்பான இளைஞர்களுக்கு, மார்க்கம் ஓரளவு தெரிஞ்சவர்களுக்கு ரத்தம் சுடுகின்றது, உலமாக்களுக்கு ரத்தம் சுடுகின்றது. அப்போது உங்களை போன்ற அமைப்புகளுக்கு ஏன் மௌனமாக இருக்கின்றீர்கள்? யாருக்கு பயந்து வாழுகின்றீர்கள்? உங்களுக்கு காசு பணத்தை தந்து, சதக்காவை தந்து நீங்கள் இந்த மதரசாக்களுடைய குறையை உங்களுக்கு வரக்கூடிய காசு பணங்களில் தீர்த்து வைக்கலாமே. ஏதாவது ஒரு மதரசாவுக்கு உண்பதற்கு உடை வழங்குவதற்கு வசதி இல்லாவிட்டால் அதை நீங்கள் உங்களுக்கு அனுப்பி அதுக்கு ஒரு மனு தாக்கல் பண்ண வைத்து உங்கள் மூலமாக அதை தீர்த்து வைக்க சொல்லுங்கள். உங்களிடத்தில் சரியான ஆடிட் இருக்கிறது, மேற்பார்வை பண்ணுகிறீர்கள், சம்பளம் எடுக்கிறீர்கள். அப்போது உங்களுக்கு பொறுப்பான ஒரு விடயத்தை பயன்படுத்தி ஒரு தனி நபர், இந்த ஆசிஃப் அஸ்லத்தை போன்று எத்தனையோ நாதாரிகள் சூடு காய்ந்து குளிர் காய்ந்து தொழிலாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் வாழ்வது மட்டுமல்ல இந்த பிள்ளைகளுடைய மானத்தையும் வாங்கி கொண்டிருக்கிறார்களே, இது நியாயமா? இந்த சமூக சீர்கேடுக்கு ஜம்மியத்துல் உலமா பொறுப்பு கூற வேண்டும், வக்ஃபு சபை பொறுப்பு கூற வேண்டும். நீங்கள் மௌனித்து இருக்க முடியாது. உங்களுக்கு நாங்கள் அழுத்தம் பிறப்பித்துக் கொண்டே இருப்போம். இப்படிப்பட்ட நிர்வாகமும் பாருங்கள், இதை கண்டும் காணாமல் இருக்கிறது. ஏன் அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு இந்த பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றும் வசதி இல்லை. இந்த மதரசாவை எதிர்த்து பேசும் தைரியமும் இல்லை. எனவே இந்த மதரசாக்களும் அவர்களுக்கு இஷ்டம் போல ஆடுகின்றது. நான் சொல்லவில்லை, உங்களுக்கு மட்டும் சொல்லவில்லை, ஒட்டுமொத்த மதரசாக்கள் என்ற பெயரில் இந்த இலங்கையில் நடக்கக்கூடிய அநியாயத்தையும் இங்கே சுட்டிக்காட்டுகின்றேன். எனவே இந்த முக்கியமான காலத்தின் தேவையான இந்த அன்பு கட்டளையை செய்ய வேண்டிய நடவடிக்கையை எடுக்க வைப்பது சமூகமாகிய என் மீது, உங்கள் மீது, அனைவர் மீது கடமை. எனவே இந்த விஷயத்தை தயவு செய்து யார் காதுக்கு கொண்டு போக வேண்டுமோ அவர்களுடைய காதுகளில் கொண்டு போய் போட்டு நடக்க வேண்டிய விஷயத்தில் மாற்றங்கள் நடந்தால் அல்லாஹ் பெரியவன். அல்லாஹ் தாலா உங்கள் அனைவருக்கும் இதன் மூலம் ரஹ்மத் செய்யட்டும். அந்த மதரசாவுக்கும் நல்ல வழிகாட்டட்டும். ஆசிஃப் அஸ்லம் போன்றவர்களுக்கும் ஒரு திருந்தும் சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி கொடுக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக உங்கள் அனைவருக்கும் ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டர் நகரிலிருந்து அன்பு சலாத்தையும் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ருன் நிசாம்தீன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம் அன்பான சொந்தங்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.